வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு என்ன பேர்?
சர்வித்.
சர்வித். சர்வித் நல்ல வடிவு என்ன? அப்ப சர்வித் என்ன எனக்கு கொண்டு வந்த நீங்க இன்றைக்கு? எனக்கு என்ன பேர்? பாபி.
பாபி.
ஆ, என்ன பேர் எனக்கு? Bobby teacher.
Bobby teacher.
Okay, என்ன கொண்டு வந்த நீங்க எனக்கு?
ஜூஸ்.
எனக்கு கொண்டு வந்தீங்க? ரெண்டு கொண்டு வந்தீங்களோ? ஒன்று எனக்கு, ஒன்று உங்களுக்கு. அப்ப என்ன செய்யணும்? அவ்வா கொடுக்கணும் என்ன? அப்ப நான் உங்களுக்கு அடுத்த முறை நான் உங்களுக்கு என்ன கொண்டு வந்து தாரது? என்ன வேணும்?
கேக்கு.
கேக்கோ? நீங்களும் அப்ப என்ன மாதிரி சாப்பாடு தான் பிடிக்கும் உங்களுக்கு என்ன? நல்லா சாப்பிடணும் நாங்க என்ன? சொல்லுங்க, நல்லா சாப்பிடணும் சொல்லுங்க. நல்லா
நல்லா சாப்பிடணும்.
அப்பதான் நல்லா வடிவா இருக்கலாம். சொல்லுங்க.
ஒற்றாய்க்கு.
வடிவா இருக்கலாம்.
வடிவா இருக்கலாம்.
நாங்க நல்லா தமிழ் படிக்கலாம். சொல்லுங்க. தமிழ் படிக்கலாம்.
தமிழ் படிக்கலாம்.
நல்லா சாப்பிடணும். சொல்லுங்க. நல்லா
நல்லா சாப்பிடுவேன்.
அப்பதான் நாங்க தமிழ் படிக்கலாம். என்ன பாய் சொல்லுங்க.
பாய்.